வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதிமுக விஷயம் நிறைய பேசாமல் இருக்கும்போது திடீர்னு ஒரு அதிமுக விஷயம், எடப்பாடி மகன் மிதுனின் ஒரு ஸ்கெட்சு, பரபரக்கும் Mgr மாளிகை. குறிப்பாக சொல்லணும்னா உங்களுக்கு வந்து அண்ணாமலை அவர்கள் போகிற போக்கில் ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி எடப்பாடியை பற்றி ரொம்ப மோசமாக விமர்சித்தார். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இதே மாதிரி தான் செல்வ பெருந்தகையை விமர்சித்தார், உங்களுக்கு தெரியும். அப்போ காங்கிரஸில் இவ்வளோ ஆட்களா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு தமிழகம் முழுக்க காங்கிரஸார் வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஒரு போராட்டம். உண்மையிலேயே எல்லா இடத்துலையும் உருவ ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது ராகுல் காந்தி தகுதி நீக்கம் பண்ணும்போது நம்ம அழகிரி அவர்கள் 4 பேரோட சேர்ந்து ட்ரெயினை நிறுத்தினார். காங்கிரஸ்லேயே மொத்தம் 4 பேர் தானான்னு அண்ணாமலை கிண்டல் பண்ணார். ஆனால் செல்வ பெருந்தகை வந்த உடனே அவருக்கு பின்னால் அவருக்குன்னு ஒரு கூட்டம் வச்சிருக்கார். அது வந்து அந்த அண்ணாமலையை வந்து விமர்சிக்கும் போது தெரிஞ்சது எல்லா ஊர்லேயும் கொடும்பாவி நல்லா காங்கிரஸ் இவ்வளோ வலிமையாக போராடிச்சு அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமியை ரொம்ப மோசமாக விமர்சித்தது அண்ணாமலை பண்ண தப்பு. நம்ம எடப்பாடி பிடிக்குதோ இல்லையோ ஒருத்தரை பற்றி நம்மளை மோசமாக விமர்சிக்கக்கூடாது. திமுக தலைவர் ஸ்டாலின் கூட இப்படிலாம் பேசுறது இல்லை. திமுக யாரும் இந்த அளவுக்குலாம் திறந்தாழ்ந்து பேசுறது இல்லை. ஒரு தடவை ராஜா அவர்கள் பேசினார், அதுவும் மன்னிப்பு கேட்டார். இவர் மன்னிப்பு கேட்க மாட்டார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் எடப்பாடி இந்த மாதிரி பேசின உடனே எடப்பாடி வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்தார். அதிமுக அண்ணாமலை எப்படா வசமாக சிக்குவாருனார், கரெக்டாக சிக்கினார் இந்த மேட்டரில். தமிழிசையே இப்படி பேசக்கூடாதுன்னுலாம் சொன்னாங்க. தொடர்ச்சியாக பிஜேபி இருக்க நிறைய பேர் கூட இது என்னங்க இது தப்பாக தான் பேசுகிறாருங்கிற மாதிரி என்ன பெரும்பாலும் எல்லாத்துக்கும் என்னங்க ரொம்ப ஒரு முன்னாள் முதல்வரை இப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. இதை மெட்டீரியல் ஆக்கணுன்ட்டு தமிழகம் முழுக்க எல்லா வட்டம் மாவட்டம் ஒன்றியம் எல்லாத்துக்கும் Mgr மலையிலேருந்து ஃபோன் பண்ணி எல்லா ஊர்லேயும் போராட்டம், எல்லா ஊர்லேயும் கேஸ் கொடுங்க, 234 தொகுதியிலையும் அண்ணாமலை மேலே கேஸ் கொடுக்கணும், இதுதான் வந்து அஜெண்டா. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்சு மதுரை சரவணன் ஒரு இது கொடுத்துருப்பார், ஒரு கமிஷன் ஆஃபீஸில் போய் ஒரு பெட்டிஷன் கொடுத்துருப்பார். இன்னொரு 4 ஊரில் கொடுத்துருக்காங்க. ஒரு 5 ஊரில் மட்டும் அண்ணாமலை உருவமை, அவ்வளோதான். தமிழகம் முழுக்க பண்ண சொல்லி எடப்பாடி பழனிசாமி Mgr மாளிகையிலிருந்து உத்தரவு போட்டும் நிர்வாகிகள் செயல்படுத்தாதது ஏன்? உதயகுமார், அதுக்கப்புறம் செல்லூர் ராஜு, மதுரை சரவணன், அப்புறம் கடம்பூர் ராஜு, இவர்கள் தவிர பெருசாக எந்த முன்னாள் அமைச்சரும், குறிப்பாக பார்த்தீங்கன்னா வேலுமணி, தங்கமணி, விஜயபாஸ்கர், வீரமணி, MC Sampath, யார் யாரெல்லாம் ஜெயக்குமார் பேசினார், எதிர்த்து பேசினார், இவங்க யாருமே வேலுமணி தங்கமணி யாருமே அண்ணாமலையை பற்றி இதுவரை ஒரு விஷயம் பேசலை. அப்போ நல்லா ஒன்று புரியுது, வேலுமணி தங்கமணி டபுள் கேம் விளாட்றாங்களா அப்படிங்கிற கேள்வி ரொம்ப நாளாக எழுது. சும்மா பத்தாம் பொதுவாக அண்ணா வேலுமணியை தங்கமணியை பேசக்கூடாது. ஏன்னா எடப்பாடி இருந்ததுனால தான் அந்த 4 வருஷம் வந்து நிறையா சம்பாதிச்சாங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. இன்றைக்கி பொதுச் செயலாளர் அவர் தான், நிரந்தர பொதுச் செயலர் எல்லாம் சொல்கிறீங்க. ஆனால் உங்கள் கம்யூனிட்டி எல்லாம் இப்படி தானே கேட்குறாங்க. செங்கோட்டையன்லாம் எங்கே போனார்? பேச வேண்டியதானே அண்ணாமலையை, அண்ணாமலையை வெளுத்து வாங்கிடுவோன்னு சொல்ல வேண்டியதானே. இதே ஜெயலலிதா அம்மா யாரும் பேசிகிட்டு இருக்க முடியுமா அப்படிங்கிற கோஷம் இன்னைக்கு அதிமுக எழுது.
அதாவது எல்லா ஊர்லேயும் கேஸ் கொடுக்க சொன்னால் யாருமே கேஸ் கொடுக்க மாட்டாங்க. அப்போ வந்து அதிமுக கலகலத்து போச்சாங்கிற எண்ணம் வருமா வராதான்? இது வந்து மிதுன் ஆலோசனை பண்ணியிருக்கார் எடப்பாடி. அப்போ மிதுன் சொன்ன ஐடியா, தமிழ்நாடு ஃபுல்லாக எந்தெந்த ஊரில் கேஸ் கொடுத்துருக்காங்க, எத்தனை இடத்துல ஆர்ப்பாட்டம் நடந்திருக்குது, இது சம்பந்தமாக துண்டு பிரசுரங்களாக ஏதாவது ஒன்று பண்ணி என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில் கொண்டு வாங்கன்னு இருக்கார். யார் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணி இந்த ஆர்ப்பாட்டம் கீர்ப்பாட்டம் பண்ணி கேஸ் கொடுத்தாங்களோ அவங்களுக்கு பதவி உயர்வு. யார் யாரெல்லாம் பிரச்சனை பண்ணுறாங்களோ அவங்களுக்கு எலெக்ஷனில் இந்த சீட்டு கொடுக்கக்கூடாது, அவங்கள கொஞ்சம் இனிமேல் கொஞ்சம் ப்ரொமோஷன் தள்ளி வைக்கணுங்கிற ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இப்படி பண்ணால் தான் பார்த்தா கட்சி வளர முடியும், அதிரடி ஆக்ஷன் எடுத்தால் தான் வர முடியுங்கிற ரேஞ்சுக்கு போயிடுச்சான். ஒன்று. இன்னொன்று, இப்போவே வியூக வகுப்பாளர் யாரையாவது ஒருத்தரை கூப்பிட்டு நம்ம பண்ணி தமிழகம் முழுக்க ஃபேஸ்புக் யூடியூப்பில் இப்போவே ஒரு பெரிய நெட்வொர்க் ஆரம்பிக்கணும். பல பல விஷயம் சொல்லியிருக்காரா மிதுன். பெரிய நெட்வொர்க் ஆரம்பிக்கணும். அப்புறம் கூட்டணி கட்சிகளை வந்து பேசுகிறதுக்கு இப்போவே நம்ம ஆளுங்களை விட்டு யாரையாவது விட்டு ட்ரை பண்ணணும், வந்த ஏதாவது ஒன்று பண்ணணும். வரக்கூடிய தேர்தல் நமக்கு வாழ்வாசாவா. 2026 தோத்துட்டோம்னா பெட்டி கட்டிட்டு நீங்கள் நம்ம சிலுவம்பாளையம் போயிட வேண்டியதான். அதில் முடிவில் இருக்கும் எடப்பாடி. அவ்வளோதான். கட்சி இருக்கும், கட்சியே இருக்குமா இல்லையான்னு சந்தேகம். அடுத்ததான் திமுக வேறு எந்த கட்சியாக வந்து அதிமுக இது இன்னும் 5 வருஷம் தாங்காது. அப்போ ஜெயலலிதாமா இல்லது, எம்ஜிஆர் இல்லை. அப்போ எடப்பாடி பழனிசாமி இதெல்லாம் உணர்ந்திருப்பார், உணர்க்காமலாம் இருக்க மாட்டார். தொடர்ந்து நம்ம அவர் பண்ண தப்பு என்ன, டெல்லியில் தலைமையை பகைச்சிக்க மாட்டார். டெல்லியை எதிர்த்து பேசலைன்னா வேலைக்கு ஆகாது. அது எவ்வளோ பேர் சொன்னாலும் அதை மட்டும் நிற்க பண்ண மாட்டார். அது பார்க்கும்போது நல்லா ஒன்று தெரியுது, ஏதோ ஒரு விஷயம் பயப்படுறார். இல்லை பயப்படலைன்னா அதெல்லாம் எப்படிங்க அது? நீங்கள் அதிமுக காரரை கூட இருங்க, கொஞ்சம் யோசனை பாருங்கள். திமுக ஒரு 10 வார்த்தைக்கு ஒரு 5 தடவை எதுக்குது, ஒரு 3 தடவை ஆதரிக்குது. ஆதரிக்குதுன்னா நான் இயல்பாக பழகுறாங்க. நீங்கள் 10 தடவைக்கு 10 தடவை எதுக்க மாட்டீங்களே. மோடி மைனாரிட்டி ஆச்சுன்னு ஏன் சொல்ல மாட்டீங்க? விடியா திமுக அரசுன்னு சொல்றீங்கல்ல, அப்போ மைனாரிட்டி பிஜேபின்னு சொல்லணும், ஏன் சொல்ல மாட்டீங்க? அதனால தான் அண்ணாமலை அந்த அளவுக்கு பாடுறாரு. அண்ணாமலை பண்ணுறது தப்பானா கண்டிப்பாக தப்பு. அதுக்கு நீங்கள் என்ன எதிர்வினை ஆட்டுனீங்க? அண்ணாமலையை தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் இதே ஜெயலலிதா தமிழ்நாடு ஃபுல்லாக கேஸ் கொடுத்து ஆர்ப்பாட்டம் போராட்டம் பாரதிய ஜனதா ஆஃபீஸ் முற்றுகை இப்படி இல்லை இருக்கணும். ஒன்றுமே இல்லையே. சும்மா ஒரு 4-5 பேர் இன்டர்வியூ மட்டும் கொடுத்துட்டு இருக்கீங்க. இது அதிமுக. இதே விடுதலை சிறுத்தைகள் தலைவர் தொல் திருமாவளவனை பற்றி சொல்லிட முடியுமா? ஐயாவை பற்றி சொல்லிட முடியுமா? சொல்லுங்க. ஸ்டாலினை பற்றி சொல்லிட முடியுமா? உதயநிதி பற்றி சொல்லிட சொல்லுங்க பார்ப்போம். அதனால இன்னைக்கு அதிமுக கதி கலங்கிருச்சு அப்படின்னா, ஏன்னா அண்ணாமலையை சொன்னோன்னா எடப்பாடி உருவ 4 பேர் எரிக்கிறாங்க. எப்படிங்க அந்த தைரியம் வந்தது இவங்களுக்கு? ஏன் வந்ததுன்னா நீங்க கொடுத்த தைரியம். ஈரோடு எலெக்ஷன்ல வளைந்து நெளிந்து உருண்டு பதவி பெற்றவர் யாருன்னு அமர் பிரசாத் ரெட்டி சொன்னார்ல, அப்பவே ஓட விட்டுருக்கணும் பிஜேபியை. நீங்க ஓட விடலை, அதனால இந்த வேலை வந்துருச்சு, எக்ஸ்ட்ரீம் போயிடுச்சு. இப்போ எம்ஜிஆர் மாளிகையில் கருத்துக்கள் பல பேரை களை எடுக்கணும். அவங்க அப்பாட்ட சொல்லியிருக்கிறதா சொல்ல மிதுன் வந்து சொல்லியிருக்காரு, இனிமேல் வந்து கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கணும், எந்தெந்த ஊரில் என்னன்னு ஒரு லிஸ்ட்டு படலாம். அதனால் இப்போ எந்த லிஸ்ட்டில் யார் பேர் வருதுன்னு அது ஒரு பெரிய விஷயம். அதிமுகவில் எல்லா நிர்வாகிகளுக்கும் தெரியும், எடப்பாடியை பகைச்சிட்டு ஒன்றும் நடக்க முடியாது.
நீங்கள் வேலுமணி தங்கமணிலாம் வேறு கட்சிக்கு போய் என்ன பண்ணுவாங்க சொல்லுங்க, கொஞ்சம் யோசனை பாருங்க. எடப்பாடி விட்டுட்டு வேற எங்கே போவீங்க? அதிமுகவுக்கு போவீங்களா? எது திமுகவுக்கு போவீங்களா? போக முடியாது. இந்த பக்கம் அங்கேயே என்ன ஓவர்லோடு. பிஜேபி அதுக்கு அதிமுக இருக்கலாம், பிஜேபியில் 10 ஓட்டு கூட தேராது. வேற என்ன பண்ணுவீங்க? மோடியை நம்பி போனால் நடுத்தரில் தான் நிற்கணும். நின்று நிறைய பேர் போய் நடுத்தரில் தான் நிற்கிறாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி தான் இருக்கணும். அவரை எதிர்த்து ஒன்றும் பண்ண முடியாது. சொல்லி பார்க்கலாம். ஆனால் இந்த மாதிரி எல்லாரும் ஒன்று சேர்க்கணும். யாருங்க ஒன்று சேர்க்க சொல்கிறீங்க? சசிகலா அம்மாவா? அந்த அம்மாவுக்கு ஓட்டே இல்லை. டிடிவி தினகரன் அவர் பாட்டு தனி கட்சி ஆரம்பித்து அதிமுக ஒழிச்சிருவாங்கிறாரு. ஓபிஎஸ் நம்ம கட்சி ஆஃபீஸை உடச்சிட்டு போனவர், அவர் எப்படி கூட்டணி, அவருக்கு என்ன ஆதரவு? அப்படித்தானே கேட்குறாரு. நம்ம கூட்டணி கட்சியை திரட்டுவோம் அப்படிங்கிறாரு. அது எப்போ என்ன ஒரு ஐடியாங்கிறது யாருக்கும் தெரியல. என்ன ஒன்று, எளிதில் பழகக்கூடியவர், எளிதில் அணுகக்கூடியவர், ஃபண்டு கிண்டு எல்லாத்துலேயும் பிரச்சனை இல்லாமல் பண்ணக்கூடியவர். இது எடப்பாடிட்டு இருக்க நல்ல குணம். ஆனால் பிஜேபியை வலுவாக எதிர்க்காம ஒன்றும் பண்ண முடியாது. குறைஞ்சபட்சம் அண்ணாமலை எதுக்க கூட இங்கே இருக்கக்கூடியவங்க ஏன் பயப்படுறாங்க? ஏன்னா செந்தில் பாலாஜி ஏற்பட்ட நிலைமை நமக்கு ஏற்பட்டுரும். கொஞ்சம் யோசனை பாருங்க. வேலுமணி தங்கமணிலாம் எவ்வளோ சம்பாதிச்சாங்க. அதிமுக தொண்டை அப்படி தானே பேசுகிறாங்க. என்னங்க அது? 1000 இருக்கட்டுங்க. பொதுச் செயலாளர் எடப்பாடியை பற்றி எப்படிங்க அந்த வார்த்தையை அவர் சொல்லலாம்? இந்நேரம் அடி கிளர்ந்து எல்லாம் வேணாமா? வேலுமணி தங்கமணி விஜயபாஸ்கர்லாம் ஏன் பேச மாட்டீங்க? கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? இதுக்கு பதில் சொல்லுங்க. இது வரைக்கும் பேசலீங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி மிதுன்னு ஒரு ஐடியா பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. விரைவில் அதற்கான நெட்வொர்க் ஆரம்பிக்கும். என்ன ஒரு எடப்பாடிக்கு சிக்கல்? வேலுமணி தங்கமணி விஜயபாஸ்கரை கட்சி விட்டு தூக்க முடியாது. அவங்களும் இவரை விட்டு போக மாட்டாங்க. இந்த செக்கு மாடு அரைச்ச மாடு அரைச்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி இப்படியே பேசிகிட்டு இருப்பாங்க. இது திமுகவுக்கு நல்லது. பரவாயில்லப்பா, இப்படியே திட்டிட்டு இருங்கப்பா, உங்கள் மேலே வழக்கே போட வேணாம், அதிமுக அப்படியே இருங்க, எங்களுக்கு ரொம்ப நல்லதுன்னு இருப்பாங்க. மற்றபடி மிதுன் சொன்ன சில விஷயம் சொல்லியிருக்காராம். நிறைய பேரை களை எடுக்கும் படலம். இந்த மாதிரி வேகமாக எடப்பாடி பழனிசாமி யாராவது இந்த மாதிரி கட்சி கட்டுப்பாட்டை மீறி ஏன்பா நீ அறிக்கை விடலை, ஏன் கேஸ் கொடுக்கல, ஏன் போராட்டம் நடத்தலை, நீ கட்சியில் இல்லை வேற ஆளை தூக்கி போடுங்கள, பதவியை மாற்றுங்க, ஆட்டோமேட்டிக் அலறுவாங்க. அப்படி அலற செய்ய தயாராகி திட்டம் தயாராகிடுச்சுங்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். மறுபடியும் சொல்கிறோம், திமுகவுக்கு எதிர்ப்பாக அதிமுக இருக்கணும் தான் நம்மளும் நினைக்கிறோம். பிஜேபி வரக்கூடாதுன்னு தான் எல்லாரோட எண்ணம். பிஜேபி வராதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு வெற்றிடம் இருக்குல்ல, அந்த வெற்றிடம் விஜய் எல்லாம் வந்து அவர் பேசினா என்ன பண்ணுவீங்க? அதனால் அதிமுகவுக்கு ஒரு கடும் நெருக்கடிக்குது. சமாளிப்பாரா எடப்பாடின்னு தெரியல. ஏன்னா எடப்பாடி ஒரு சீசன் பொலிட்டீஷியன் தான். பட் பிஜேபி எதுக்கு, அதனால நமக்கே கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க அண்ட் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.